மகாநதி அப்கமிங்கில் அடுத்து என்ன மாதிரியான சீக்வன்ஸ்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ விஜய் நிவின் கிட்ட சொன்ன மாதிரி நிவின் வந்து நம்ம கிருஷ்ணாவை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் ஐயப்பன் கிட்ட சொல்லி கன்ஸ்ட்ரக்ஷன்லேயுமே நீ வந்து கிருஷ்ணாவை ஃபாலோ பண்ணணும் ஒரு ஆளை வச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ எல்லா பக்கமுமே நம்ம கிருஷ்ணாவுக்கு ஆள் போட்டாச்சு. இப்போது வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம நிவின் வந்து சொல்கிறாரு, பிரதர் அடிக்கடி ராகவ் கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருக்கான், எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக மாமாவோட செகண்ட் ஃபேமிலி அந்த ஃபேமிலி கிடையாது, ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்து ராகவ் கொடுக்குறான் கிருஷ்ணா கிட்ட. கிருஷ்ணாவுமே அந்த பணத்தை வாங்கி வச்சிருக்காரு. காவேரி வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடக்காமல் நீங்கள் தான் விஜய் பார்த்துக்கணும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் முன்ன பின்ன ஆனால் கூட காவேரியை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு ஒரு பக்கம் நிவின் போயாச்சு. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி குமரன் என்ன ஆனாரு அப்படின்னா அதையும் கண்டுபிடிக்கணும், இதுக்குள்ளே வந்து குமரனும் சிக்கியிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது, ஏன்னா பசுபதி கூட பேச வச்சிருக்கலாம் குமரன் வச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிவின் வந்து இன்னொரு பக்கம் போயாச்சு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் வந்து எந்த ஒரு வேலையுமே நடக்கக்கூடாது அப்படின்னு கிருஷ்ணா ரொம்பவே தெளிவாக எந்த வேலையுமே சொல்லாமல் இருக்காரு. மேஸ்திரி திரும்ப திரும்ப விஜய் கிட்ட இதே தான் போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ விஜயுமே பார்க்கும்போதே தெரியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ கிருஷ்ணா வந்து நம்ம விஜயோட கேபினில் ஃபைலை மாற்றுறதையுமே விஜய் பார்த்துட்டு இனிமேல் உனக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னா, சார் என்ன சார் வேலை பார்க்கறதுக்கு தான் வந்தேன், ஃபைல் எடுக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம், விஜய் கிட்ட வந்து கிருஷ்ணா ஒரு பக்கம் சொல்ல, அதெல்லாம் நீ யாருன்னு தெரியும், எதுக்காக நீங்கள் வந்திருக்க அப்படிங்கிற விஷயமுமே எனக்கு தெரியும் கிருஷ்ணா, நீ தயவுசெய்து வெளியில் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து துரத்தி விடுறாரு ஆஃபீஸ்லேருந்து. ஸோ எப்படியோ வந்து நல்லவங்க மாதிரி நடித்து அந்த குடும்பத்தையே காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பசுபதி அந்த முத்துமலர் ஃபேமிலியை அங்கே அனுப்பி வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் கிருஷ்ணா, அதே மாதிரி நம்ம இவங்க இருக்காங்களே சிந்து, முத்துமலர் அப்படின்னு 3 பேருமே அதுக்காக தான் வந்திருந்தாங்க. பட் அவங்க வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே எல்லா விஷயத்தையுமே நிவீனும் விஜய் 2 பேருமே சேர்ந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ சீக்கிரமே குமரனோட என்ட்ரியுமே இருக்க போகுது. ஸோ வந்து சேனல் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க தரப்பில் அப்படின்னா, குமரனா கமருதீனே நடிக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன, யாரெல்லாம் கமருதீன் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.